ஒண்ணுமே நடக்காத மாதிரி ஒருத்தி வரா பாருங்க, என்னன்னு கேளுங்க.
வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா.
ஏங்க வா, எங்க ஆடிட்டு போற?
சொல்லுங்கய்யா.
ஆமா, அண்ணாமலை எது அடிச்சியா?
இல்லைங்க, சின்னதா பேசுனேன்.
சின்னதா பேசுனதுக்கே வந்து ஊழு ஊழு அழுதுகிட்டு இருக்கானா?
அடியாத ஆடு பணியாது இல்லையா?
இல்ல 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 இல்ல, அடிக்காம குணமா வாயில சொல்லு.
ஐபிஎஸ் படிச்ச மாதிரியா பேசுறான், உளறிட்டு திரியிறாயா.
இல்ல இல்ல இல்ல,
இவனெல்லாம் நாங்க அடி வாங்க வேண்டியிருக்கு.
பிட் அடிச்சு ஐபிஎஸ் பாஸ் பண்ணா எப்படி இருப்பான்?
சரிங்க, அந்த கேபினட் பதவி.
மூடிட்டு போயிரு, அதெல்லாம் நிம்மிக்கு தான். நீ போய் காரை நல்லா தொடச்சு வை.
சரிங்க, பாரத் மாதா கி ஜெய்.
எதுக்குடா நான் சரிப்பட்டு வர மாட்டேன் சொல்லுங்கடா.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வைக்கிறது? இங்க பாரு, நமக்காக அம்பட்டு பெண்ணும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
அண்ணாமலை அண்ணாமலைன்னு ஒருத்தன் இருக்கான், எங்கள் அக்கா புள்ள.
நான் சிக்கிறக்கா நேரம் போறான்னு.
சில பிள்ளைங்களாம் பெப்பான் பார்த்துருக்கீங்களா? 5 புள்ள எங்கள் ஆத்தா 10 புள்ள பெத்துச்சு. 10ம் 10 விதமாக இருக்குமா? அது எங்கள் அக்கா பெற்ற பிள்ளையா இருந்தாலும் அது ஒரு அராத்தல் புள்ள.
அவன் ஒரு காமெடி பீசியா.
தேர்தலுக்கு அப்புறம் திமுகன்னு ஒரு கட்சியே இருக்காதான். அடங்கம்மாள டேய்,
எதுக்கு முனையா பேசுறா? எடுப்பா இருக்கு ஒரு போட்டி போட்டு பேசிட்டு சாமி.
சொல்றதுக்கு ஒரு வாய் இருக்குமாடா, சொல்லலாமா?
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ ஐயோ.
இந்த கட்சியில கட்சி காணாம போகணும்னு சொன்ன எல்லாரும் அவன் காணாம போய் அவன் செத்த அவன் சாவை எடுத்து அவனுக்கு சமாதி கட்டின கட்சி இந்தியாவில் ஒரு கட்சி இருக்குன்னா அது திமுகவை தவிர வேற யாரும் இல்லை. அதுக்கு எல்லாத்துக்கும் சமாதி கட்டின ஒரு தலைவன் எங்க தாத்தா டாக்டர் கலைஞர்.
அவ்வளவு பெரிய கேங்ஸ்டரா?
கேங்க கூட்டிட்டு வரவன் கேங்ஸ்டர், ஒத்தையா வரவன் மான்ஸ்டர்.
இப்போ ஒரு அக்கா இன்னைக்கு ஆந்திராவுக்கு போய்
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
அமித்ஷாவை கூப்பிட்டு காதுல 2 அறை வச்சு அமைச்சிருக்கிறான்.
ஒரு பெரிய மனுஷனுக்கு கொடுக்கற தண்டனை ஆயுது.
மரியாதையா மூடின்னு ஒழுங்கா இருக்கணும்.
ஐயோ ஐயோ, அண்ணே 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 அண்ணே, இனிமே பேச
அங்க இங்கன்னு வாயை திறந்த மகளை வெட்டி பொச்சிருவேன்னு சொல்லியிருக்கான் அமித்ஷா. அவன் மூஞ்ச பார்த்தா அப்படிதான் இருக்குது.
டேய் ஆமா மாப்ள, நானா இருந்தா தூக்கு போட்டுக்கிட்டு செத்துருப்பேன்.
அது பார்த்து இன்னைக்கு பார்த்து எங்க அக்கா அந்த சொட்ட முடியெல்லாம் நீட்டு முடியாக்கி வீ கேருக்கு போய் தலையெல்லாம் ஆக்கி ஸ்டைலாக போயிருக்குது.
அலங்காரமா இவனுக்கா? என்னதான் அலங்காரம் பண்ணாலும் குரங்கு மனுஷனாக முடியுமா?
இதுக்கு தான் சொல்றது ஒரு பழமொழி இருக்கா இல்லையா? நாயை கூட்டி வச்சாலும் எங்க போவோம்? ஆய் துண்ண போவோம்.
சோத்த திங்கிறியா? சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா?
நம்ம ஊரு பொண்ணாச்சே, நம்ம இலக்கிய தென்றல் குமரி அனந்தன் பொண்ணாச்சே, 2 ஸ்டேட்டுக்கு கவர்னர் ஆத்தா, 2 ஸ்டேட்டுக்கு இவ்வளோ பெரிய பதவியை கொடுத்தா அதெல்லாம் ரிசைன் பண்ணிட்டு தென் சென்னையில் வந்து நின்றுச்சு.
சும்மா சும்மா என்னைய திட்டாதீங்க.
ஏய், உன்னை திட்டமா வேற யாரடி திட்டுறது?
இதெல்லாம் அவர் சொல்லி கொடுத்துதான் நான் செஞ்சேன்.
தமிழிசை அக்கா அண்ணாமலை வராரு பிரச்சாரத்துக்கு. அக்காவுக்கு பிரச்சாரம் பண்ண தம்பி வராரு. அது மைக்கு பிடிச்சி சொல்லுது.
அவர் வரும்போது என்னிடம் கேட்டார், அக்கா எவ்வளவு வித்தியாசத்துல வெற்றி பெறுவீர்கள் என்று கேட்டார். நான் சொன்னேன், முதலில் 1 லட்சம் என்று சொன்னேன். தம்பி இங்கே ஏறியவுடன் அது 2-3 லட்சமாக மாறிய.
தம்பி ஏறி விட்டார், இப்போது 2 லட்சம். இப்ப வாயில் என்ன வைக்கிறது?
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
என்ன இடையா என்னமோ கூன்றான். என்னங்க
ஏய், நீ ஒண்ணும் சொல்ல வேணாம், போ.
சொல்லுமா. சொல்றதுக்கு பேசுறதுக்கு ஒரு நியாயம் அர்த்தம் இருக்கணும்.
தகுதிக்கு மீறி பேசாத.
இன்னைக்கு சொல்றானுங்களே, இதை எவனாவது பிஜேபியில கேட்பானா? பொது மேடை, சந்திரபாபு நாயுடு பதவி ஏத்துக்கிறான், ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஜனம் உக்காந்துக்குது. அதுல போய் நம்ம வணக்கம் தான் சொல்லுது. வணக்கம் சொன்ன பொம்பளைய கூப்பிட்டு உட்கார கூட இடம் கொடுக்காம நிக்க வச்சு கண்ட மேனிக்கு திட்டுறான் ஒரு பிஜேபிக்காரன். இந்த கட்சி பொம்பளைக்கு மதிப்பு கொடுமா, நாங்க பொம்பளைய அவமானம் பண்ற கட்சியாம்.
ஏன்னா இதுதான் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பான கட்சி.
எந்த ஊர்ல போய் சொல்றது நியாயமா?
கேளுங்க, அவங்க பாஜக காரங்கிட்ட கேளுங்க, பாஜக காரங்கிட்ட கேளுங்க.
அது சொல்லுது இன்னொரு 2 நாளைக்கு முன்னாடி 40 ஜெயிச்சு என்ன பிரயோஜனம்? 40ம் காது அருந்த ஊசி.
டவுலுண்டு ஆங்கர் தான்டா அவ்வளோ பெரிய கப்பலே நிறுத்துது.
காது நீ டாக்டர் தானே படிச்சிருக்குது அது.
நான் யாரு நான் யாருன்னு கேட்டுட்டு இருந்த இவனை யாரோ இவன் உள் மனசுக்குள்ள புகுந்து டாக்டர் நம்ப வச்சிருக்காங்க.
காது இல்லாத ஊசியில தானே ஊசி போட முடியும். காது இருந்தா அதுல மருந்து ஏத்த முடியுமா? அது கூட தெரியல, இது டாக்டர் படிச்சிருக்குது.
ஒரிஜினல் டாக்டர் அப்படியெல்லாம் சொல்லி பயமுறுத்தப்படாது. குப்புல வேறக்குதா இல்லையா?
40 ஜெயிச்சுன்னா புண்ணியன்னு கேட்டீங்கல்ல, பார்லிமெண்ட்ல ஜெயிச்சு வந்தார்ல நரேந்திர மோடி. எங்க தாத்தா அம்பேத்கர் இருக்கார்ல, அம்பேத்கர் தொட்டா தீட்டு பார்த்தா பாவம்னாங்களே, அந்த தாத்தா எழுதினார்ல அரசியல் சாசன புத்தகம், அதை தூக்கி தலைமையில வச்சு முத்தம் கொடுத்தான் பார். அது தாண்டா இந்த 40 பேர் செஞ்ச சாதனை.
இந்த சினம் கொண்ட சிறுத்தையை சிராச்சு சிறங்கு வர வச்சுட்டாங்க. ஆறிருச்சு. இந்த மதம் கொண்ட யானையை மண்டி போட வச்சு நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணு இல்ல, மானமங்கப்படுத்திட்டானுங்க.
மண்டி போட வச்சு
இந்த கருந்தலுடைய கொடுக்க கேவலம் ஒரு கத்திரிய வச்சு கட் பண்ணிட்டானுங்க.
கொடுக்க மாட்டேன் தானா?
அரசியல் சட்டத்தை மாத்துவேன்னவன, அரசியல் சட்டத்தை திருத்துவேன்னு சொன்னவன,
வச்சாங்களா ஆப்பு போய் நாட்டுக்கு தொங்குடி.
அரசியல் சட்ட புத்தகத்தை தூக்கி தலைமேல் வைத்து அதற்கு முத்தமிட வைத்தோமே, இதுதான் இந்த 40 திமுக எம்பி கூட்டணி எம்பி செய்த சாதனை. இனிமே நீ வாலாட்டுவியா?
என்னைக்கு தன்னை அறியாம ஆய் போக ஆரம்பிச்சிருச்சோ அதுக்கப்புறம் கோபதாபங்களை குறைச்சுக்கிட்டு ஒதுங்கிறது நல்லது.
மோடி கா பரிவார், மோடி கா கேரண்டி. இப்ப நீ மோடி கான்னா சந்திரபாபு நாயுடு ஒரு வாழைப்பழத்தை வைப்பான் வாயில,
தூக்கி வாயில.
உன் சூட்கேஸ்ல வச்சுக்கோ.
என்ன வேணா பண்ணலாம் நீங்க.
இன்னொரு வாட்டி திறந்தினா நம்ம வடநாட்டில் என்ன ஐட்டம் சிறப்பாக இருக்குதோ நிதிஷ்குமார் ஒன்று தந்து வைப்பான். இன்னும் நீ திறந்தேன்னு வச்சுக்க, அவன் அந்த பவன் கல்யாணம் அவன் அவன்.
இதுல ஏதாவது ஒண்ணுனாலே ஒண்ணுக்கு போற அளவுக்கு அடிப்பாங்க, மூணுன்னா மோஷன் போற அளவுக்கு அடிப்பாங்களே.
உன் மைண்ட் வாய்ஸ நான் கேட்ச் பண்ணிட்டேன்.
அதுக்கப்புறம் இன்னொருத்தங்கிறான் அங்கே மகாராஷ்டிரால, தம்பி 2-3 தான் சொல்லிட்டு போனான். துரோகத்துக்கு மொத்த உருவம் ஏக்நாத் சிண்டேவா அவன். அப்புறம் அஜித் பவார், ராம்விலாஸ் பஸ்வான் ஒரு பிள்ளைய பெற்று போட்டு போய்க்கிறான் அவன். அவன்லாம் எடுத்து லைனா வச்சான்னு வச்சுக்கா, மோடி வாய் கிழிஞ்சிரும்.
பேசுற போ பேசு. நான் வாய் பேச மாட்டேங்குது, வாய் எங்க காணோம், சொன்ன வாய் காணோம்.
இனிமே மோடி கா பரிவார், மோடி கா கேரண்டி அதெல்லாம் பொத்திட்டு வாழை சுருட்டிட்டு இருக்கணும்.
இனிமே இந்த ஜட்டி காய போடுறது அது
அது எங்க வேணாலும் காய போடுங்க, முடியல என் தலையில போட்டு விடுங்க, வெளியே காய வச்சு உள்ள கொண்டாந்து தர்றேன்.
இந்த ஃபேனை போடுறது
முடிஞ்சா போடுங்க, இல்லைன்னா நான் வந்து போட்டு விட்டு போறேன்.
அக்னிபாத் திட்டம் வந்துதா இல்லையா சாமி? அக்னிபாத் திட்டம் நம்ம சொன்னோம்ல, ஒரு பையன் அவனை ராணுவத்துக்கு ஏன் அனுப்புறான் தெரியுமா? அந்த புள்ள செத்தே போனாலும் பரவாயில்ல, அது ராணுவத்துக்கு போய் செத்து போச்சுன்னா பணம் வரும், அதுல ஒரு வேலை வரும், அந்த குடும்பத்தை காப்பாத்தலாம்னு சொல்றதுதான் ராணுவம். உயிர் போனாலும் பரவாயில்லன்னு தானே போறோம். அதுக்கு போனா 4 வருஷம் தான் அக்ரிமெண்ட் தான், பென்ஷன் கிடையாது அப்படின்னு சொன்னான். முத நாளே ஜெயிச்சு பதவி கூட ஏத்துக்கல நரேந்திர மோடி. நிதிஷ்குமார் இருக்கார்ல பீகார்ல, அவர் சொல்லிட்டார், அந்த அக்னிபாத் திட்டத்தை மறுபரிசீலனை பண்ணு. ராமரை இவங்க தூக்குனானுங்க, ராமரை கூப்பிட்டு கணத்திலே வச்சார். ராஸ்கல் ஓட்டு கேட்க என் பேரா கிடைக்குது, நீ ராமர் கோயில் இருக்கிற ஊர்லயே தோத்து போயிட்டானு.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இப்ப என்ன கதை? வாழை அப்புறம் சுருட்டி சுருக்கு பையுதுவார், அது உள்ள போட்டுன்னு பொத்தின்னு உக்காந்தா 5 வருஷம் இருக்கலாம்.
இனிமே நாங்க வாழை ஆட்டவே மாட்டோம்னா வாழை சுருட்டி உள்ள வச்சுக்கிறோம்.
இல்ல பட்டேர்னு கன்னத்துல அடிச்சுட்டு எங்க அண்ணன் தளபதி யாரை கை காட்டுறாரோ அவன் தான் இந்த நாட்டோட பிரைம் மினிஸ்டர்.
காயப்பட்ட சிங்கத்தோட மூச்சு கர்ஜனையோட பயங்கரமா இருக்கும்.
எல்லா ஸ்டேட்லயும் தேர்தல் நடந்தது, எல்லாத்துலயும் ஒருத்தர் 2 பேர் ஜெயிச்சிருக்கான். இங்க வேரோடும் வேரடி மண்ணோடும் புடுங்கி வீசக்கூடிய சக்தி என் தலைவன் தளபதியை தவிர வேறு எவனுக்கும் இல்லை.
ஒரு நாள் நீ விழுவ.
அந்த நாள் உன்கிட்ட இருந்து எல்லாத்தையும் வேரோட புடுங்கிடுவேன்.
நான் முடிஞ்ச வரைக்கும் யுத்தத்தை தவிர்ப்பேன், முடியலன்னா கண்டிப்பா ஜெயிப்பேன்.
அந்த ராம்தாஸ் கட்சி ஒன்று இருக்கும்.
என்ன என்னைய தேடுறாங்க?
இதான் இங்க இருக்க பார்த்தா.
அவர் கட்சி ஆரம்பிச்ச உடனே, நானோ என் குடும்பமோ வந்தால், எனக்கு பின்னால் என் குடும்பம் அரசியலுக்கு வந்தால் என்னை முச்சந்தியில் கட்டி வைத்து சவுக்கால் அடியுங்கள்.
அப்ப பேசுற மாதிரி 10 சவுக்கடி வாங்கிக்க.
வாங்கிக்கிறேன்ப்பா, வாங்கிக்கிறேன்.
அது
ஒண்டி புலி மெதுவாடிப்பா.
மெதுவா தானே? இந்த மாதிரி இந்த மாதிரி மெதுவா மெதுவா.
அடுத்தவனே டைரக்டா பிள்ளைய மந்திரி ஆக்கிட்டார். அந்த பாவம் அந்த கிருஷ்ணசாமி நாயக்கர் இருக்கிறார்ல, அவரு பொண்ணை பெற்று அதை டாக்டரை படிக்க வச்சு இந்த ராமதாஸ் பிள்ளைக்கு பொண்ணை கொடுத்து ஒழுங்காக குடும்பம் நடத்துகிறான்னா அந்த பொண்ணை ரோட்டில் விட்டு தேர்தலில் நிற்க வச்சு அலைஞ்சி ரோடு ரோடாக சுற்றி அந்த பொண்ணு தோற்று போச்சா?
என்னக்கா அப்படி செதஞ்சு போய் நிக்கிற?
செதச்சிட்டான்டா, செதச்சிட்டான். அக்கா உடம்ப பஞ்சர் ஆக்கி.
இன்னைக்கு சாயந்தரம் டிவியில சொல்றார், சமூக நீதிக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்லை, நீ எவனோட சேர்ந்தியோ அங்க போய் சப்பு.
என்ன சிரிப்பு ராஸ்கல்.
எங்களை கேட்காத, எங்க கூட நான் சேர்ந்த? நாங்க சொன்னோம்ல உன்னை எம்பி ஆக்குனது யாரு? அவன் நல்லவனா கெட்டவனா? பல்லு பழனிசாமி சும்மா சுத்தி வந்தவனை கூப்பிட்டு எம்பி ஆகுனாங்க. சும்மா கிடந்த கட்சிக்கு 5 எம்எல்ஏ வாங்கி கொடுத்தாங்க.
எல்லாத்தையும் வாங்கிட்டு நன்றி இல்லாம திரியிறாங்க நாதாரி பயலுங்க.
ஒரே ராத்திரியா அப்ப ஏடிஎம்கேன்றான், புள்ள பிஜேபின்றான். என்னடா நியாயம்?
ஓடுற பஸ்ல இருந்து 1 ரூபாய் காயின் விழுந்தாலே உருண்டு வந்து எடுக்கிற வேண்டாம் இந்த சைல்டு சின்ன. 1000 ரூபாய் விழுந்தா விடுவேனா? அண்டர்வேர் கிழிஞ்சாலும் அசால்ட்டா வந்து எடுப்பேன்டா.
இப்படி குறைக்கிறத விட தூக்கு போட்டு சாவலாம்.
எம்பி தேர்தலுக்கு முன்னாடி 10 நாளைக்கு முன்னாடி ராமதாஸை கேட்குறாங்க, நீங்க யாரோட கூட்டணிக்கு போவீங்க, பிஜேபிக்கு எவ்வளோ மார்க் கொடுப்பீங்க? சைபருக்கு கீழே மார்க் இல்லை, இருந்தா கொடுப்பேன். சரி, நீங்க யாரோட போவீங்க? காங்கிரஸோட போகலாம், அதை பத்தி யோசிக்கலாம் சொன்னாரா இல்லையாம்மா? இப்படி சொன்ன வாய் 4 நாள்ல போய் மோடி கிட்ட போய் பல்ல காட்டி நிக்கிறீங்களே, அவன் என்ன தாண்டா கொடுத்தான் அப்படி?
அவன் சிம்பிளா ஒரு பதில் சொன்னான்.
என்ன?
உங்க அக்காவை நான் வச்சுக்கிறேன், என் பேக்கரியை வேணா நீ வச்சுக்க.
அதுக்கு நீ என்ன சொன்ன?
பட் அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ஒத்துக்கிட்டேன். என்னாச்சு?
இல்ல நீ ஏன் இவ்வளவு
கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற, ஒத்துக்கிறேன்.
போனீங்கல்ல, சீட்டு வாங்கினீங்கல்ல, தோத்து போனீங்க, பொத்திங்கன்னு எங்களை வா தலைமைச் செயலகத்துக்கு வா, எங்க முதலமைச்சரை பாரு, உன் கோரிக்கை என்ன குடு, பத்திரிக்கை உட்கார்ந்து பேசுறது என்ன ரைட்ஸ் இருக்கு உங்களுக்கு? ஏதாவது உருப்படுவீங்களா?
ஆனா அவன் அவ்வளவு காரி துப்பியும் வெக்கமே இல்லாம சிரிச்சுட்டு.
ஹலோ வட்டி. அவன் அம்பு விட்டான் என்ன பார்த்து, நான் பதிலுக்கு விட்டேன் அம்பு. அவன் அம்பெல்லாம் புஸ்கே, பசங்கெல்லாம் சிரிக்கிறாங்க. தலை தொங்கி போய் நிராயுத பாணியா நின்னா. என் ட்ரெஸ் எல்லாம் போட்டிருந்தானே. நிராயுத பாணின்னா ட்ரெஸ் இல்லாத அர்த்தம் இல்ல, ஆயுதம் இல்லாதன்னு அர்த்தம். எந்த பாஷை? ஏதோ ஒரு பாஷை, அது ஏதோ பாஷை இல்ல.
ஸ்டார்ட் பண்ணு.
இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.